இறை வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினோம் சார்பினும் தொண்டர் தருகிறார். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இட கெடலுமா. அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நன்றி. அடுத்து வரவேற்புரை கும்பாபிஷேக குழுவின் துணைத் தலைவர் திரு எஸ்.வி. சிதம்பரம் அவர்கள்.
காளையார்மங்கலத்திற்கு வந்திருக்கும் நமது சூரக்குடி பங்காளி அனைவரையும் வருக வருக என முதற்கணமாக வரவேற்கிறோம். இந்த கும்பாபிஷேகத்தின் நான்காவது பொதுக்குழு கூட்டம் இன்று சீரும் சிறப்புமாக நமது அனைத்து பங்காளிகள் ஒத்துழைப்போடு நடைபெற உள்ளது. இதன் முதல் நிகழ்வாக இன்றைய நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக நமது சூரக்குடி கும்பாபிஷேக கமிட்டியினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் கௌரவிக்கும் நிகழ்ச்சியாக முதலில் நடைபெற உள்ளது. முதலாவதாக எங்களுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளத்தூர் நாச்சியப்பன் அவர்களுக்கு காளையார்மங்கலம் சூனாப்பானா சூனாப்பானா கண்ணப்பன் செட்டியார்கள் இப்போது கௌரவிப்பார்கள்.
Hello hello testing, hello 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 testing.
அடுத்ததாக எங்களுடைய சூரக்குடி கும்பாபிஷேக கமிட்டியினுடைய கௌரவ தலைவர் பொறியாளர் அண்ணன் SRM Kannappan அவர்களுக்கு எங்களுடைய பங்காளி கானாயின் ஆர்ம அவர்கள் இப்பொழுது காசிப்பட்டி அணிவிப்பார்கள். அடுத்த ஆண்டியப்பன் வரல. அடுத்ததாக கும்பாபிஷேக குழுவினுடைய துணைத் தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கூடாங்குறிச்சி அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு திரு பி சுப்பிரமணியன் அவர்கள் இப்பொழுது காசிப்பட்டி அணிவிப்பார்கள்.
அடுத்து துணைத் தலைவர் திரு SV Chidambaram அவர்களுக்கு காளையார்மங்கலம் சேது அவர்கள் பொன்னாடை.
அடுத்ததாக கும்பாபிஷேக குழுவினுடைய செயலாளர் திரு கீழ்ச்சோல்பட்டி நாகராஜன் அவர்களுக்கு RM Ayngaran அவர்கள் இப்பொழுது சால்வை அளிப்பார்கள். அடுத்ததாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய புதுவையில் கும்பாபிஷேக கமிட்டியுடைய துணைச் செயலாளரும் பாசம நண்பருமான மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மு. தண்ணீர்மலை அவர்களுக்கு சிதம்பரம் அவர்கள் சால்வை அளிப்பார்கள். சந்தனன் அவர்களுக்கு சால்வை அளிப்பார்கள்.
அடுத்து மற்றொரு இணைச் செயலாளரான செவ்வூர் திருநாவுக்கரசன் அவர்களுக்கு திரு முருகப்பன் சீனா சேனா முருகப்பன் அவர்கள் சால்வைப்பார். பொருளாளர் அண்ணன் சுப்பிரமணியன் காரைக்குடி சுப்பிரமணியன் அவர்களுக்கு எங்களுடைய கௌரவ தலைவர் SRM Kannappan அவர்கள் இப்பொழுது சால்வைப்பார். விழா இனிதே தொடங்குகிறது. முதலாவதாக எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம், கும்பாபிஷேக தேதி தலைவர் அறிவிப்பாங்க. கும்பாபிஷேக தேதி முடிவு செய்து பிச்சைக்குருக்களுடைய முடிவு செய்த பின் நடக்கும் முதல் பொதுக்குழு கூட்டம் எங்கள் சந்தோஷமானது. இன்னும் தலைவர்கள் விரிவாக சொல்வார்கள் தெரிவிக்கிறேன்.
அன்புள்ள பங்காளிகளுக்கு சென்ற வாரம் பிச்சை குருக்கள் அவர்களை சந்தித்து கும்பாபிஷேகத்தை நாள் குறிப்பதற்காக
ஒன்று விட்டு போயிடுது. அண்ணே, இந்த வீடு வந்து எங்க கண்ணப்பண்ணனுக்கு ரொம்ப சீர் சிறப்பாக சொன்ன குறுகிய காலத்தில் சொன்னோம். போன தடவை கும்பாபிஷேகத்துக்கு இதே வீட்டில் தான் மீட்டிங் நடந்தது. அதுக்கு முதலும் இதே நடந்தது. சென்டிமெண்ட் அருமையான வீடு. அதனால அன்னை கண்ணப்பண்ணன் அவர்களுக்கு தலைவர்கள் சாலை அறிவிப்பார்கள்.
பிச்சை குருக்களை பார்த்து வந்த பொழுது அவர்கள் மிக பொருத்தமான நாளாக நமது வருஷாபிஷேக நாளைத்தான் குறித்து கொடுத்தார்கள். அது ஆனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது அடுத்த வருஷம் ஆனி மாதம் 18ஆம் தேதி 8/7/2025. இல்லையா?
8/7/2025 கும்பாபிஷேக நாள்.
ஹலோ, அதாவது வரும் வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் 2/7/2025 புதன்கிழமை என்று நடத்தி கொள்ளலாம் என்று குறித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால் அது ஏற்கனவே 2 கும்பாபிஷேகங்களும் அது மாதிரி தான் நடந்திருக்கிறது 6 கும்பாபிஷேகத்தில். அதனால் அதே தேதி ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 4 மாதம் தானே இருக்குது அப்படின்னு நாங்கள் சொன்னோம். 6 மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம்னு எல்லாரும் தைரியம் கொடுக்குறாங்க. அதனால் 4 மாதத்துக்குள்ளே கோயில் வேலைகளை கண்டிப்பாக முடித்து விட்டு நாம் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். முக்கியமாக முதல்ல அந்த வேலைகளை முடிச்சிடணும். அதே சமயத்தில் பேரலாக நம்ம மற்ற வேலைகளை செய்யணும்னாலும் செய்யலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதுதான் தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. 2/7/2025 புதன்கிழமை ஆனி 18 அப்படின்னு எல்லோருடைய ஒத்துழைப்பு இருக்கு. வெகு சீக்கிரம் முடிக்கணும், அதான் உள்ளது. சரியா? அதுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுத்து எல்லோரும் ஒத்துழைத்து அவரவர்கள் ஊரில் நிதிகளையும் வசூலித்து கொடுத்து எங்களுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதான்.
கலந்து கொண்ட நம்முடைய தலைவர் டிஎன் வாசனுடைய கார்த்தியப்பன் அவர்கள் கடந்த 2 கும்பாபிஷேகத்தில் பொருளாளராக திறமையாக பணியாற்றியவர்கள். அவருடைய தலைமையில் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. வாழ்த்த வயதில்லை, வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திருக்குட நன்னிராட்டு விழாவுடைய துணைத் தலைவர் பூலாங்குறிச்சி அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அன்பிற்குரிய என்னுடைய சகோதர பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இங்கே குழுமியிருக்கின்ற பெரியோர்கள் அவையிலே பெரும்பாலான தொகைகள் வரவு வைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இங்கே இருக்கின்றவர்களுடைய முகங்களிலெல்லாம் மலர்ச்சி இருக்கிறது. ஏனென்றால் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. 2/7/25 தேதி என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை எல்லோருமே விருப்பமாக எடுத்துக்கொண்டார்கள். மேலும் அன்றைக்கு இருந்த சிவாச்சாரியார் அவர்களும் இந்த நாள் மிக நல்ல நாளாக இருக்கிறது, குறைவாக நாள் இருந்தாலும் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள், இந்த விதத்தில் சிறப்பாக நீங்கள் கும்பாபிஷேகத்தை நடத்த முடியும் என்று அவர்களே நம்மளுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த முறையிலே நாம் அனைவரும் அந்த குருக்கள் சொன்ன முறையிலேயே எல்லோரும் ஒன்று ஒற்றுமையாக செயல்பட்டு அந்த ஊரிலேயே இருந்து சூரக்குடியிலே நாம் கொஞ்ச நாள் இருந்து என்னென்ன வேலையை செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அவரவர்களும் விருப்பத்தோடு வந்து செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானும் இன்றிலிருந்து ஒரு 10 நாள் அங்கே இருப்பதாக இருக்கிறேன். அந்த முறையிலே ஒவ்வொருவரையும் இருந்து அந்த கோயில்களில் என்னென்ன வேலைகள் இருக்கிறது, அதில் நம்முடைய பங்கு என்ன என்று திருப்பணி செய்வது என்பதை கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
சாதாரணமாக சிவா என்று சொன்னால் அதிலே ஒரு புண்ணியம், சிவ ஆலயத்திலே சென்று கும்பிட்டால் அதற்கு ஒரு புண்ணியம். அதையும் தாண்டி நம்முடைய ஊரிலே இருக்கின்ற நம்முடைய குலதெய்வமான தேசிகநாதர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். தேசங்களுக்கெல்லாம் அதிபதி என்பதனால் நம்முடைய மூதாதையர்கள் தேசிகநாதர் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஊரில் இருக்கிறவருக்கு கற்பக விநாயகர் இன்னொரு கற்பக பெருமாள் என்று வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கே தேசிக விநாயகர் ஆவுடை அம்பாள் என்று சொல்வது ஆவுடைய உடைய சிவன் ஒரு பக்கம், ஆவுடை ஆகிய அம்பிகை ஒரு பக்கம். இந்த முறையில் ரெண்டும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக நம்முடைய சூரக்குடி கோயில் அமைந்திருக்கிறது. இதில் இருக்கிற நம்ம பங்காளிகள் எல்லோரும் நல்ல மேலும் மேலும் வளர்வதற்கும் நம்முடைய குழந்தைகளும் நம்முடைய வாரிசுகளும் பரம்பரையாக அந்த கோயிலை கும்பிட்டு வருவதற்குமான ஏற்பாடுகளை நாம் அவ்வப்போது செய்து வருகிறோம். அந்த முறையிலே இன்றைக்கு தலைவர் அவர்கள் பொறுப்பெடுத்து அனைவரையும் அழைத்து அரவணைத்து மிகச் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். யாரையும் குறை சொல்லிவிடக்கூடாது என்பதிலே அவர்கள் மிக கவனமாக இருக்கிறார்கள். நானே அவர்களிடம் ஏதாவது சொன்னேன் என்றால், நீங்க பங்காளி சும்மா இருங்க, நீங்க அதெல்லாம் கருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொன்னார்கள். அந்த முறையிலே மிகவும் சிறப்பான தலைவரும் நல்ல பொருளாளரும் மற்றும் இந்த திருப்பணிக்குழுவிலே இருக்கிறவர்கள் அனைவரும் விருப்பமோடு இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அறங்காவலராக இருக்கின்ற நம்முடைய ராமநாதன் அண்ணன் அவர்களும் வெள்ளையப்பன் அண்ணன் அவர்களும் அவர்கள் பாதத்திலே சிறிது இது ஏற்பட்ட போதும் அதையும் பொருட்படுத்தாது கூட்டங்களுக்கு அன்றைக்கு நம்முடைய பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு வந்து குருக்களை சந்திக்கிற போது அவர்கள் வந்தார்கள். அவர்கள் அன்றுதான் முதன் முதலாக இந்த காலிலே பழுது ஏற்பட்டதற்கு பிறகு நிவர்த்தி ஆன பிறகு முதன் முதலாக சென்றது பிள்ளையார்பட்டியிலே இருக்கின்ற நம்முடைய கும்பாபிஷேக தேதியை கேட்பதற்காக வந்தார்கள். அந்த தேதியிலேயே அவர்கள் அங்கு வந்த பொழுதே இவர் இருக்கிற போதே கொடுத்து விடலாம் என்று நினைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை, உடனே தேதியை பார்த்து கொடுத்து விட்டார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் எல்லோரும் சகோதரத்துக்கும் இங்கே இருந்து எல்லா பணிகளையும் பார்த்து மற்ற கோயில்காரர்கள் வியக்கத்தக்க வகையிலே நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். ஏற்கனவே நமக்கு பள்ளத்தூரிலே இருந்து புதுவை நகரத்தார்கள் எல்லாம் சேர்ந்து உணவு கொடுக்க தயாராகிவிட்டார்கள். குளங்கள் சீர்படுத்த பள்ளத்தூர்காரர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். திருப்பணிகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த விதத்திலும் தொய்வு இல்லை. மேலும் நாம் உற்சாகமாக பாடுபட வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
திருக்குட இளைஞர் குழுவுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய கீழச்செவல்பட்டி நாகராஜன் அவர்கள் இப்போ உரையாற்றுவார்.
பங்காளிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம்முடைய கோயில் குடமுழுக்கு 17 வருடங்களுக்கு பிறகு நடைபெற இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வந்து ரொம்ப வேகமாக பார்க்கணும். அதனால யார் யார் பங்காளிகள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ எல்லாரும் விடுதிக்கு வந்தீங்கன்னா அங்கே சாப்பாடு கூட கொடுக்குறோம். வந்து கலந்துக்கிட்டு வேலையை கொஞ்சம் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிர்வாக குழுவுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருக்கும். இப்போ எல்லா வேலையும் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்கோம். அவங்க கொஞ்சம் என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்கிறோம், யார் யார் பார்க்குறேன்னு சொல்லுங்க, அந்தபடி பண்ணிக்குவோம். இப்போ வந்து அந்த இது கோயிலில் வந்து இப்போ அந்த இரும்பு கதவு போட்டிருக்கோம். அந்த கதவு திறக்கவும் வரல, பூட்டவும் வராது, அப்படியே நிற்கிது. அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ எஸ்எஸ் கேட்டு போடணும். அது வந்து எங்கள் கல்லல் சுப்பிரமணியன் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அது வந்து சின்னகற்பனை உபயம் கல்லல் சுப்பிரமணியனே பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொரு இது வந்து டைல்ஸு, அதாவது அர்த்த மண்டபத்துலையும் கருவறையிலையும் இருக்க டைல்ஸை பூரா உடச்சி எடுத்துட்டு அதில் வந்து அந்த சந்தனம் பூசி கொடுக்கணும். அதுபோக ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த மாணிக்கப்பட்டையில் வந்து நம்ம வந்து கல்லு சவத்தில் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கோம். அந்த பெயிண்டை ரிமூவ் பண்ணணும். அது ரெண்டு வேலையும் அவங்க பண்ணுவாங்க. பாக்கி என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லி வந்து துணை செயலாளர் சொல்லுவார். அப்படி யார் யார் வந்து கலந்துக்கிறீங்களோ, யார் வந்து ஃப்ரீயாக இருக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க. கலந்து கும்பாபிஷேகத்தை ரொம்ப சீக்கிரமாக சிறப்பாக முடிச்சு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அடுத்ததாக நமது திருக்குடந்தை நீண்டாற்று குழுவினுடைய இணைச் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் திருநாவுக்கரசன் அவர்கள் பங்கேற்றார். செவ்வூர்
வருகை தந்துள்ள பங்காளிகள் அனைவருக்கும் ஆனந்த் வரவேற்கிறேன். இந்த கும்பாபிஷேகம் நல்ல விதமாக நாம் பங்காளிகள் எல்லோரும் இணைந்து நடத்துவதற்கு வேண்டும் என்கிற முயற்சியிலும் அவர்களுடைய அறிவுரைகளையும் சொல்லி சீரும் சிறப்புமாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவன் தேசிகநாதர் ஆவுடையநாயகி அம்பாள் இருவர்களையும் கேட்டுக்கொண்டு மிகவும் சிறப்பாக நடைபெற ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக இணைச் செயலாளர் திரு புதுவையில் மு. தங்கைமலை அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
தந்திருக்கும் சூரக்குடி பங்காளிகள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலை ஒரு இனிதான காலையாக அமைந்திருக்கிறது. அண்ணன் நம்ம தலைவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக பிள்ளையார்பட்டியில் போய் பிச்சைப்புறத்தில் பார்த்தோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த ட்ரஸ்டிஷிப் மாத்திர டேட் வந்து நம்ம எல்லாருமே வந்து தெரியும். ஆணியில் வந்து உத்தர நட்சத்திரத்தில் தான் மாற்றிட்டே வந்துட்டு இருக்கிறோம். அது என்ன காரணம்னு அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக வந்து முதல் கும்பாபிஷேகம் வந்து நம்ம ஆணி உத்தரத்தன்னைக்கு நடத்தினதை தான் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியான ஒரு தகவல் பெரியவங்க முன்னாடி சொல்லியிருக்காங்க. இப்போவும் பல வருஷங்களுக்கு அப்புறம் அதே ஆணி உத்தரத்தன்னைக்கு ஆணி 18ஆம் தேதி ஒரு நல்ல நாள் பார்த்து குறித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே அதுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து, ஏன்னா தலைவர் சொன்ன மாதிரி ரொம்ப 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 ஷார்ட் பீரியட், அதாவது கம்மியான குறுகிய காலகட்டம் தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து தலைவர் கேட்குறப்ப நிச்சயமாக வந்து நம்மளால முடியும். ஏற்கனவே ஒவ்வொரு கூட்டத்துலையும் நம்ம பேசுகிறோம், ஈவன் தான் புக்கில் எழுதும் போதும் எழுதுறோம், எல்லாமே பார்க்குறோம். சூரக்குடி பங்காளி எல்லாருமே வந்து ஆக்சுவலாக சூரர்கள் தான், யாருமே வந்து கம்மியாக நம்ம இடம் கொடுக்க முடியாது. எந்த ஊருக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த இடத்துல முதல்ல இருக்கிறது சூரக்குடி கோயில் பங்காளிகளாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டு வரோம். அதனால இது அந்த காலகட்டம் குறுகியதாக இருக்குன்னு யாரும் நினைக்காம திங்கட்கிழமையிலேருந்து கோயிலுக்கு எல்லாருமே வந்து கண்டிப்பாக வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்து அங்கே தலைவர் சொன்ன மாதிரி நம்ம உணவெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 15 பேர் 20 பேராவது நம்ம தினமும் இருந்து இந்த வேலைகளை பூராமே நம்ம வந்து கொண்டு செலுத்தி அந்த குறிப்பிட்ட 2/7/2025 புதன்கிழமை அன்னைக்கு நம்ம செயலாளர் சொன்ன மாதிரி தேசியநாதர் அருள்மிகு ஆவுடைநாயகி அம்பாள் சமேத தேசியநாதருக்கு 17 ஆண்டுகளுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தை சீரோடையும் சிறப்போடையும் கண்டிப்பாக நல்ல விதமாக நடத்தணும். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கிறேன். அதே சமயம் கண்டிப்பாக எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்போன்ற நம்பிக்கையோடையும் அடுத்த விஷயத்துக்கு வந்துடுறேன். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து மற்ற வேலைகள் வந்து ஆரம்பிக்கிறதுக்காக தலைவர் செயலாளர் எல்லாருமே கலந்து பேசிட்டு இப்போ சில விஷயங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழச்சப்பட்டி 3வது வகை பங்காளிகள் வந்து ஆக்சுவலாக கொடிமரம் வந்து சின்ன சின்ன பழுது இருக்குது அதில். ஸோ அதனால அவங்க வந்து அதை வந்து துறை ரீதியாக அணுகி அந்த சபதிகளையெல்லாம் வர வச்சு ஸோ எல்லாத்தையும் வந்து வெரிஃபை பண்ணி புதுசாக அவங்க மாற்றி தரதுக்கான அனைத்து நிகழ்வுகளும் இனிதாக முடிஞ்சிருச்சு. துறை ரீதியான நிகழ்வுகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து பண்ண வேண்டியது வந்து அதுக்கு முதல்ல பாலாலயம் 9ஆம் தேதி பிச்சை கொடுத்து அவங்களுடைய சாமிகளை அனுப்புகிறாங்க. அதை தலைவர் சொல்லுவாங்க, திருப்பி வந்து தலைவர் அவங்களுடைய இன்னொரு முறையிலையும் சொல்லுவாங்க. 9ஆம் தேதி அதுக்கு பாலாலயம் காலையில் வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே பண்ணிவிட்டு 7 to 8 சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டைம் முன்ன பின்ன இருக்கலாம், அது வாட்ஸ்அப்பில் அறிவிப்பு கொடுத்துட்றாங்க. தென் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிச்சம் இருக்க வேலைகளை வந்து நம்ம சிப்பந்திகள் கட்டடம், தலைவர் ஒரு சின்ன ஆலோசனை சொன்னாங்க. ஏற்கனவே நம்ம பேசினது வந்து பழைய சிப்பந்திகள் கட்டடத்தை உடைச்சிட்டு அது கொஞ்சம் பழுதடைஞ்சிருச்சு ரொம்பவே, அதனால வந்து ஒரு ஸ்ட்ராங் இல்லை, நம்ம அது மேலே திருப்பி வந்து ஃபர்தராக டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறது சரியான ஆலோசனை இல்லைன்னு நினச்சி பேசினாங்க. ஸோ அதை வந்து இப்போ என்னென்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி இடத்துல முதல்ல கட்டலாம்னு சொல்லி தலைவர் வந்து ஒரு சின்ன விண்ணப்பத்தை கொடுத்து வச்சுருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஏற்கனவே காலி இடங்களெல்லாம் நம்ம பாதுகாக்கிறது பெரிய வேலையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த பீரியடாக அதுக்காக பயன்படுத்தி பழைய கட்டடத்தை அப்படியே வச்சு அதை மராமத்து பணிகளை செஞ்சுட்டு புது கட்டடத்தை தலைவர் நமக்கு சொன்ன மாதிரி பக்கத்திலேயே வந்து எழுப்பி அதுக்கு மராமத்து குழுவை வந்து கொஞ்சம் நல்ல விதமாக ஒத்துழைப்பு கொடுத்து அதை செவனையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிர்வாக குழு சார்பாக உங்ககிட்ட பணிவோடு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அதில் வந்து சிப்பந்திகள் கட்டடத்தை தவிர நகர விடுதி மற்றும் திருக்கோயில் நுழைவாயில் ஆகியவற்றுக்கு வந்து வாஸ்து பூஜை, ஆக்சுவலாக வாஸ்து வந்து இப்போ வர்ற வாரத்தில் வருது. அதனால அவங்க கலந்துக்கிட்டு இப்போ தலைவர் வந்து திருப்பி அதுக்கும் ஒரு அறிவிப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 6ஆம் தேதி வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாளாக இருக்குது. ஆரம்பிச்சிடலாம், வாஸ்து போட்டுடலாம், அதுக்கப்புறம் எப்படி அந்த வேலைகளை கொண்டு செலுத்தலாம் அப்படின்னு வந்து தலைவர் ஒரு சின்ன ஆலோசனையில் பேசியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த 2/7 அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து 4 மாதம் தான் குறுகிய காலகட்டம் இருக்கிறதுனால இந்த வேலைகளெல்லாம் ஆரம்பித்து அதுக்கு தோதா எப்படி அதுகளை செயல்படுத்திக்க முடியும். ஏன்னா நமக்கு இடங்கள் ரொம்ப குறைவான இடங்கள் தான் இருக்குது. நாளைக்கு கும்பாபிஷேகம் வைக்கும்போது ஏறத்தாழ 3000 4000 பேருக்கு வந்து பந்தி விசாரணை எல்லாம் செய்யணும், வச்சு உணவு பரிமாறுறதுக்கு. அதே மாதிரி வந்து விடுதி ஒன்று தான் நம்மக்கிட்ட இருக்குது இடம்னு சொல்லி, ஸோ விடுதியில் வந்து நம்மளுடைய பங்காளிகள், நம்மளுடைய ஆட்சிமார்கள் எல்லாரும் வந்து அமர்ந்து அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை வந்து கொண்டு செலுத்துறதுக்காகவும் அது தலைவர் கலந்துக்கிட்டு செயலாளர், பொருளாளர் எல்லாருமே பேசி அது ஒரு நல்ல முடிவை இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே பேசுகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து நம்ம கோயிலில் திருப்பி எல்லாரும் சந்திச்சு இது சம்மந்தமான விஷயங்களை வந்து தெளிவுபடுத்திக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கும் கோயிலுக்கு யாரெல்லாம் லோக்கலில் இருக்கீங்களாலும் சரி, இல்லை வெளியூர்ல இருந்து வர முடியும்னாலும் சரி, கண்டிப்பாக வாங்க. இனிமேல் நான் ஸ்டாப்பாக நம்ம கோயிலில் சந்திச்சு எல்லா வேலைகளையும் வந்து அதுக்குண்டான மாதிரி ஆவணங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தலைவருடைய ஒப்புதலோடு சொல்கிறேன். அடுத்தது கும்பாபிஷேக கமிட்டி மலர் குழுவுக்கு இப்போ தலைவர் வந்து அந்த 3 பேர் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்கிறாங்க. அதை தலைவர் அறிவிக்கிறாங்க. இப்போ
நம்ம மலர்குழு தலைவராக நாட்டரசன்கோட்டை திரு மணிவாசகம் அவர்களை நான் தலைவர். நம்ம அழகப்பா பங்காளிகளை எதிர்பார்த்தவங்க
ரெஜிஸ்டர்
அந்த பேசிட்டீங்களா?
இல்ல இல்ல மைக்கே பேசுங்க.
பொருளாளர் திரு சிங்காரம் அரப்பேசூர், அப்புறம் செயலாளர் திரு முத்தப்பன் கீழச்சேவர்பட்டி. இது மலர்குழு மெம்பர்கள் தான் போட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்குவாங்க. அதில் நிறைய பணம் அதில் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுலையும் பார்த்துக்கணும், பார்த்துக்குங்க. சரியா? அதுக்கு நான் போட போகணும். எல்லாம் வாழ்த்துக்கிறேங்க. சந்தோஷம்.
கும்பாபிஷேக கமிட்டியின் மலர் குழுவிற்கு தலைவர், பொருளாளர், செயலாளரை எமது தலைவர் அவர்கள் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கான பணியோடு சேர்த்து பணத்தை எதிர்பார்க்கிறோம் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். அதனால் வந்து 3 பேருமே ஒன்றா தான் உட்காந்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து நிறைய பணங்களை கலெக்ட் பண்ணி கோயில் இன்னும் மேலே மேலே செவ்வனே நடக்கிறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நிர்வாக குழு சார்பாக எதிர்பார்க்கிறோம். ரொம்ப நன்றி. உங்கள் 3 பேருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம கோயில் வேலைகளை வந்து இப்போ ஜூலை மாதம் 2ஆம் தேதி ஆக்சுவலாக ஜூலை மாதம்.